நாம் இன்றைக்கி இந்த பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. அடுத்தது சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், 5-6 பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்தது வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 5-6 பல் பூண்டு, குழம்பு மிளகாத்தூள் இல்லைனா தனி மிளகாத்தூள், தனியாத்தூளும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நமக்கு அங்கே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. அடுத்தது நான் ஒரு எலுமிச்சை சைஸில் புளியை நான் ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்தது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. அது கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பருப்பை அரைச்சி வச்சுக்கலாம். நான் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருந்த இந்த கடலை பருப்பில் காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகா, சீரகம், அடுத்தது கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். நல்லா கட்டியாக அரைச்சி குழம்பு நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி போடுங்க. நமக்கு உருண்டை உடஞ்சி வராது. அது வெந்ததுக்கப்புறம் அதுவே நமக்கு மேலே எலும்பி வந்துடும். பாருங்கள், வெந்துருச்சு. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி.